அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி அதத மா ஃபி இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம அஹ்தினா வஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத வலா முஅத்தி லிமா மனஅத மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம ஷர்ரிஃப்னா பித்தக்வா வஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அம்மா பஅத். ரலீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா வரது பில் ஹயாத்தித் துன்யா வத்மஅன்னு பிஹா வல்லதீன ஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன். உலாயிக மஅவாஹுமுன் நார் பிமா கானு யக்ஸிபூன். வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் மன் கானத்தித் துன்யா ஹம்முஹு ஃபர்ரகல்லாஹு அலைஹி அம்ரா வஜஅல ஃபக்ரா பைன ஐனைஹி வலம் யஅதிஹி மினத் துன்யா இல்லா மா குதிப லஹு வமா கானத்தில் ஆஹிரா நிய்யத்துஹு ஜமஅ அல்லாஹு லஹு அம்ரா வஜஅல غினா ஃபீ கல்பிஹி வ அத்தத்தி துன்யா வஹிய ராகிம். ஓ கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கருணையுள்ளம் படைத்த காருண்ய நபி சையீதுல் காயினாத் அகமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களுக்கும், அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தார்கள் உம்மஹாத்துல் முஃமினீன் அவர்களுடைய பிச்சலங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அகல்கள் அகல பைத்துக்கள், சத்திய சஹாபாக்கள், சத்திய சீலர்கள், நம்முன்னால் வாழ்ந்த மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், அப்ரார்கள், நம்முடைய தாய் தந்தை உற்றார் உறவினர் முஸ்லிமான ஆண் பெண் அனைவருக்கும் அல்லாஹுடைய ரஹமத்தும் கருணையும் கிடைப்பதுடன் முழு உலகத்திற்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை தந்தருள்வானாக, பொறுமையையும் நிலைகளையும் தந்தருள்வானாக. மக்களை ஏமாற்றி பிழைக்குகின்ற, மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களை அடவாடித்தனத்தில் விட்டு அரவுடிசங்களை செய்கின்ற அந்த அரக்க கூட்டங்கள் இருந்து அல்லாஹ் முழுமையாக சமூக மக்களை பாதுகாப்பானாக. நல்லோர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்து அல்லோர்களை ஒதுக்கி விடுவானாக. நீர், நெருப்பு, காற்று அபகடனங்களிலிருந்தும் திடீரென்று வந்து மறைகின்ற நோய்களிலிருந்தும் புதிது புதிதாய் தோன்றுகின்ற நோய்களிலிருந்தும் அல்லாஹ் நமக்கு ராகத்தையும் அஃவையும் ஆஃபியத்தையும் ரிஸ்கையும் ஹயாத்தையும் நல்ல பல அமல் செய்கின்ற ஒரு ஆர்வத்தையும் தக்வாவையும் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லிஷானஹு தஆலா அரிசி முதல் அடி பாதாள வரை ஈரேழு 14 உலகத்தையும் படைத்து பல்வேறான படைப்பினங்களை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கின்றான். மனிதனுக்கு பிரயோஜனம் தருகின்றது, மனிதனுக்கு பிரயோஜனம் தராமல் மற்றவைகளுக்கு பிரயோஜனம் தரக்கூடியது, மனிதர்களுக்கு தற்காப்புக்காக மற்றவர்களுக்கும் தற்காப்புக்காக இவ்வாறாக அல்லாஹ் பல்வேறான படைப்பினங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் படைச்சி வச்சிருக்கான். ஆனால் இந்த உலகத்தை பற்றி சொல்லும்போது ஹுலிகலக்கும் மாஃபில் அர்லி ஜமீஆ, உலகத்தில் உண்டான சகல கோடிகளையும் உங்களுக்காக உங்களுடைய பிரயோஜனத்துக்காக படைத்து வைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நாம் அவைகளை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக இந்த உலகம் காய்ந்து கிடக்கின்றது. நீர்நிலை தேக்கங்கள் நீரின்றி காய்ந்து வெடித்து பாலம் பாலமாக ஓடி இருக்கு. இந்த நேரத்தில் இந்த பூமியை ஹயாத்தாக்குவதாக இருந்தால் அல்லாஹ் மழையை வருசிக்க செய்கின்றான், மழையை பெய்ய செய்கின்றான்.
ஒரு நியமத். அந்த மலைக்குள்ளாலேயே அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பேரிடியை வச்சிருக்கான். யகாதுல் பருக்கு யஹ்தஃபு அப்சாரஹும் குல்லமா அலாஅ லஹும் மஷௌ ஃபீ வ இதா ظلم அலைஹிம் காமு வலவு ஷா அல்லாஹு லதஹப பிஸம்இஹிம் வ அப்சாரிஹிம் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அப்போ அந்த மலைக்குள்ளாலே மிக பிரமாண்டமான இடிகளை அல்லாஹ் உள்ள வச்சிருக்கான். இந்த மலையின் மூலமாக அல்லாஹ் என்ன நமக்கு பிரயோஜனத்தை தர்றான், இடியின் மூலமாக நமக்கு என்ன பிரயோஜனத்தை தர்றான், நஷ்டம் ஏற்படுகின்றது. இது அந்நில் மேகங்களை அல்லாஹ் களையச் செய்து அல்லது மேகங்களை ஒன்று கூட்டி மூணாவது நியமத்தாக அந்த மேகங்களை கொடுக்கிறான். அதனால் நமக்கு என்ன பெனிஃபிட், பிரயோஜனங்கள். இந்த மூன்றை ஒரு மனிதன் சிந்திப்பானேயானால் அவைகளிலே பல்வேறான கருத்துக்கள் நியமத்துக்களை எல்லாம் நிறைச்சி வச்சிருக்கான். மழையின்றி மனிதன் வாழ முடியாது. மேகமின்றி இந்த உலகத்திற்கு பல்வேறான உதவிகள் கிடைக்காது. இடி மின்னல் இன்றி இந்த உலகத்திற்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய அருள் குடைகள் கிடைக்காது. அப்போது ஒன்னொன்னுலையும் அல்லாஹுடைய ஈவு இரக்கம் அன்பு அறத்தை அல்லாஹ் உள்ள வச்சிருக்கான். எதுக்காக? குளிக்கலக்கும் மாஃபில் அருளி ஜமியா, எதுக்காக? அப்போ இந்த உலகத்தில் உண்டான எல்லாத்தையும் தேவைகளை மனிதர்களுக்கு அல்லாஹ் வச்சிருப்பது மனிதனுடைய கண்களுக்கு புலப்படாத விளங்காத அவன் சில வஸ்துக்களை தனக்கு பிரயோஜனமில்லை என்று எண்ணக்கூடிய ஒரு அணு கிரகத்தில் ஒரு அணுவிடத்தில் கூட அல்லாஹ் மிக பெரும் ஒரு நியாமத்துக்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், அந்த படைத்தவனாகிய அல்லாஹ்வை இன்றைக்கு நாம் எந்த அளவிற்கு சிந்தித்து செயல்பட்டு நாம் அவனுடைய வழியிலே செல்கின்றோம், குர்ஆனை கற்றுக்கொள்கின்றோம், ஓதுகின்றோம், ஹதீஸை பார்க்கின்றோம், மாணவியை பின்பற்றுகின்றோம் என்பதனை நெஞ்சின் மீது கை வைத்து இங்கு நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ பயான்கள் பல்வேறான கருத்துக்களிலே பேசப்படுகின்றது. எத்தனையோ அடுக்குமொழிகள் சிரிப்புகளாலும் மக்களை கவர்ந்த மக்களை ஈர்க்கக்கூடிய நிலைகளிலும் பேசப்படுகின்றது. ஆனால் அவைகளிலிருந்து நாம் படிப்பினை பெற்று நாம் தெரிந்தியது எத்தனை என்பதைத்தான் இங்கு நாம் சிந்திக்கிறோம். கருத்து விளங்கவில்லையானால் இது நமக்கு ஒன்றும் பிடிக்கல, இது சரியில்லைன்றோம். கருத்து விளங்குதோ இல்லையோ, நடிப்பு இருந்தால் சூப்பர் என்றோம்.
இவைகளெல்லாம் அறிவாற்றல்களை கொண்டு வறுமையை நீக்கி தீனின் செழுமையை கொண்டு படிக்கணும். உலக செல்வம் அல்ல, தீனின் செல்வம். தீனுக்கெல்லாம் மூன்று விதமான நியமத்துக்கள் செல்வங்களை கொடுத்திருக்கின்றார். ஒன்று அறிதல், மற்றொன்று புரிதல், மற்றொன்று செயல்படுதல். அறிதல், புரிதல், செயல்படுதல். இந்த மூன்று மனிதனுக்கு வருகின்ற பொழுதுதான் அல்லாஹ்வுடைய அனுகிரகத்தை சிந்திக்கின்ற ஆற்றல், விளங்குகின்ற ஆற்றல் இந்த மனிதனுக்கு அல்லாஹ் தர்றான். உதாரணமாக பிரமாண்டமான காத்தடிக்குது, அதுக்கு பெயர்கள் என்னென்னமோ வைக்கிறானுங்க. அந்த காற்று வேகமாக வீசி ஊர்லேயோ நாடுகள்லையோ மாநிலங்கள்லையோ ஏதாவது ஒரு சிதைவை ஏற்படுத்தினால் அதை பிரயோஜனமற்றது என்று நினைக்கிறான். ஆனால் அதில் எவ்வளோ அனுகிரகங்கள் நிறைந்திருக்கு. மனிதனால் தூக்கி செல்ல முடியாததை காற்று செத்த நேரத்தில் கொண்டு வீசி எறிஞ்சிருது. மனிதனால் முறிக்க முடியாததை ஒரு காற்று ஒரு உஷ்ண்டு ஒரு சத்தத்தோடு வெளியேறும் போகுகின்ற பொழுது அந்த மரங்களையும் பிரமாண்டமான வெயிட்டுடைய பொருள்களையும் கட்டடங்களையும் சாய்ச்சி நொறுக்கி விடுகின்றது. இதற்கு பேர் புயல் காற்றுன்னு நம்ம சொல்கிறோம். சரி, கடலில் சீற்றங்கள் மாற்றங்கள் வந்து தண்ணீர் கொப்பளிக்கும் போது 100 அடிக்கு மேல் கொப்பளிக்கும் போது சாதாரண காலத்திலும் 100 அடிக்கு மேல் தண்ணீர் கொப்பளிப்பதை பார்க்க முடியும். கடலில் தீப்பிடித்து எறிவதை பார்க்க முடியும். அதே கடலில் மனிதன் அதை எதிர்த்து போகக்கூடிய ஒரு தெய்வீக சக்தியும் மனிதனுக்கெல்லாம் கொடுத்துருக்கான். இதெல்லாம் நாம் சிந்திக்கின்ற ஆற்றலுக்கு எடுத்துக்கொண்டு அதை பற்றி சிந்தித்து அனுகிரகத்தை விளங்கினால் மாத்திரம்தான் இதனுடைய நுட்பாக்கள் விளங்கும். எதையும் வீணுக்காக படைக்கவில்லை. மா ஹலக்த ஹாதா பாத்திலா ஃபக்கினாதா பன்னார். எதையும் வீணுக்காக அல்ல, இல்லை, பாதுகாப்போடு தான் நமக்கு வச்சிருக்கான். மூக்கு இருக்கு மூச்சு விடுறதுக்கு, அதே மூக்கில் துர்நாற்றம் போகின்ற போது நமக்கு சகிக்க முடியல. சில வஸ்துக்களை மோக்கும் போது மயக்கம் வந்துடுது, அதுக்காக மூக்க அறுத்து போட்டுற முடியாது. அவைகளிலிருந்து தற்காப்போடு நாம் செல்ல வேண்டும். அந்த தற்காப்புகள் தான் மார்க்கத்தில் நாம் என்ன பெற்று திருந்தி வாழ்கின்றோம். அறிதல், புரிதல், செயல்படுதல், செயல் திட்டத்தை பாதுகாத்தல். இத்தனை நியமத்துக்களை எப்படி நாம் உணரப்போகிறோம், என்னைக்கு உணரப்போகிறோம், அதை எப்படி நாம் வெற்றி வாகை சூடி அதிலிருந்து நாம் வெல்லப் போகின்றோம் என்பதை சிந்திப்பது தான் இந்த குர்ஆனுடைய ஆற்றலின் மகிமையில் மகத்துவமிக்கது முதலாவதானது.
ஆனால் இன்றைக்கு நாம் அவைகளையெல்லாம் எந்த அளவுக்கு கொண்டு செலுத்துகின்றோம் என்பதை பார்க்கின்ற பொழுது அப்சூஸ், ரொம்ப கை சேத குறைவுகளாகத்தான் இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்களுக்கென்று அல்லாஹ் சில நியமத்துக்கள் கொடுத்திருக்கான், கடமைகளை கொடுத்திருக்கான். அந்த மனிதர்கள் வாழ்வதற்காக வாழ்வாதாரங்களில் சில மாற்றங்களையும் அல்லாஹ் கொடுத்திருக்கான். மனிதன் நினைக்கின்றான், உலகத்துடைய பொருளாதாரங்கள் வாழ்வாதாரங்கள் கிடைத்துவிட்டால் நிறைந்த ஒரு செல்வத்தோடு நாம் வாழலாம் என்று நினைக்கிறான். ஒன்றுமே தரலை துனியாவில், அவனுக்கு நிரளியங்கள் கிடைக்கின்றது, ஆனால் உபரி இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது அவனுடைய லானத் கோபம் அல்லது நமக்கு கிடைக்கவில்லை என்று ஆதாயப்படுகின்றான். உண்மையில் அவ்வாறு அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்துன்யா மல்லா தார லஹு. மறுமையில் நியாமத்துக்களில் யாருக்கு அல்லாஹ்வுடைய அருள் பாக்கியம் என்னும் வீடுகள் நியாமத்துக்கள் இல்லையோ அவனுக்கு உலகத்தில் நிறைந்து கிடைக்கும். அப்போ இந்த உலகத்தில் நிறைஞ்சு வச்சிருக்கான். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அப்போ ஹஜ்ஜு செய்கிறாங்க, ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க, கொடை வள்ளல் என்ற பேர் வாங்குறாங்க, இவங்களுக்கெல்லாம் இங்கே வீடு இருக்கு அங்கே இல்லையா அப்படின்னு சொன்னால் ரசூலுல்லா சொன்னது சொன்னது தான், வாபஸ் இல்லை. அத்துன்யா மல்லாதாரஹு, மறுமையில் எவனுக்கு இல்லையோ அவனுக்கு இங்கே கிடைக்கும். இங்கே எவனுக்கு கஷ்டப்பட்டு உபரியாக இல்லையோ அது அவனுக்கு அங்கே கிடைக்கும். அங்கிருந்தால் இங்கில்லை, இங்கிருந்தால் அங்கே இல்லை. கை கெட்டியது வாய் கெட்டுவதில்லை, வாய் கெட்டியது கை கெட்டியதில்லை என்று சொல்வார்கள். இத்தகைய நிலைகளிலே நமது வாழ்வின் அறிகுறிகளை எதை பார்த்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரிகள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கு, வெற்றியில் அமைஞ்சிருக்குன்றான் அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தரக்து ஃபீக்கும் அம்ரைன் அன் தலில்லு மா தமஸ்ஸக்தும் ஹாதா. நீங்கள் உங்களிடத்தில் விட்டு சென்ற பொக்கிஷங்கள், அந்த இரண்டு பொக்கிஷங்கள், ஒன்று குர்ஆன், மற்றொன்று ஹதீஸ். அதனுடைய பின்னணியில் இஜ்மா கியாஸ். இதை நீங்கள் சரியாக பின்பற்றி நடக்கும் காலங்களிலெல்லாம் உங்களுக்கு எத்தகைய துர்க்குறிகளும் வந்து அடையாதுன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த ஹதீஸை சிந்திக்கின்ற, அந்த ஆயத்தை சிந்திக்கின்ற ஆற்றலிலேயாவது நாம் செத்த நேரங்களை செலவு பண்ணியிருக்கோமா நமது வாழ்நாளில்?
மனைவிக்காக, மக்களுக்காக, திருமணத்திற்காக, ஒரு விசேஷம் நடப்பதற்காக, தன்னுடைய பேரும் புகழும் கிடைப்பதற்காக எவ்வளவோ நேரங்களை ராவு பகலாக விழித்து கழிக்குகின்ற மனிதன் அல்லாவுக்கும் ரசூலுக்குமாக அந்த இரவை கழிக்கின்றானா என்று சொன்னால், இந்த உலகத்திலே ஐம்பெரும் இரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் ரசூல்கிட்ட கழிக்கக்கூடிய இரவுகளில் முக்கியமான இரவு ஒன்று மேராஜுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனது. இரண்டாவது பராத் நிஸ்பு ஷாபான், ஷாபானுடைய 15வது இரவு. மூன்றாவது லைலத்துல் கதர். நான்காவது ரமலானுடைய கடைசி நாள் ஈதுல் ஃபித்ர். ஐந்தாவது ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள். இந்த 5 இரவுகளிலேயாவது நாம் அல்லாவோட ஒன்றி இருக்கோமா, ரசூலோட ஒன்றி இருக்கோமா, நல்லா அமல் செய்கிறோமா? ரமலானுடைய பிந்திய பத்தில் இஅ்திகாஃப் இருக்கின்ற பொழுது அல்லாவுக்காக ஃபீ புயூத்திர் ரஹ்மான் இடத்துல நம்ம போய் உட்கார்ந்துருக்கோமா? இல்லை. அப்பொழுதுதான் இவர்கள் சுபிட்சமாக வாழ்கின்றார்கள், மனைவி மக்களை கொஞ்சுகின்றார்கள். தேவைதான். ஆனால் அல்லாவிற்கு போக தான் மிச்சம் துனியாவுக்கு. 100 ரூபா கிடைத்தால் அதை நாம் எப்படி பங்கு போட்டு செலவு பண்ணுவோம்? அதே போன்று ஒவ்வொரு நாளும் நேரங்களை அல்லாஹ் ரசூலுக்கு ஒதுக்கிட்டு தான் மற்ற நேரங்களில் நாம் உலகத்தில் வாழ வேண்டிய நிர்பந்தங்களை நிர்பந்தங்களை நாம் பார்க்கணும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, பல்வேறான ஆயத்துக்களில் அல்லாஹ் பல்வேறான உதாரணங்கள் சொல்கிறான். நமக்கு கிடைப்பதெல்லாம் வாழைப்பழத்தின் ரசனைகள் எடுக்கப்பட்டு தோல் மாத்திரம்தான் கொடுக்கப்படுது. இந்த ரசனைகள் எப்போது நாம் அடைவோம்? அல்லாஹ் சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா, நம்முடைய லிகாவை சந்திப்பை யார் ஆதரவு வைக்கவில்லையோ, வரலூ பில் ஹயாத்தித் துன்யா, இந்த உலகத்தையும் பொருளையும் மனைவி மக்களையும் உலகத்துடைய பாசா நேசங்களையும் யார் பொருந்தி கொண்டு அவைகளை அதிகமாக கவனம் செலுத்துகின்றார்களோ, வத்துமா அன்னு அவைகளை கொண்டு நிம்மதி வெட்டிட்டார்களோ உலகத்தில், வத்துமா அன்னு பிஹா வல்லதீனஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன், இவர்கள் நாம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய குர்ஆன் 6666 ஆயாத்துக்களின் சொச்ச கருத்துக்களையும் உள்ளடங்கிய நியாமத்துக்களையும் மறுத்தவர்கள், மறந்தவர்கள், வெறுத்தவர்கள் என்று அல்லாஹ் உள்ளடக்கிய ஆயத்தை நமக்கு சொல்லி காமிக்கிறான்.
அடுத்து சொல்கிறான், உலாய்க்க, இந்த மக்கள் உலகத்தை பொருந்தி கொண்டு உலக இந்த மூன்றையும் மறந்தவர்கள், உலாய்க்க மஅவாஹும் உன்னார், அவர்கள் தங்கும் இடம், அவர்கள் வாழும் இடம், நீடூழி காலம் அவர்களுக்கு அங்கே கிடைக்கும் இடம் நரகம், கொடூர நெருப்பு. ஏ பிமா கானு எக்ஸிபோன், உலகத்தில் இருக்கும்போது அதைத்தானே அவங்க சம்பாதிச்சாங்க, அதனால் அதை அவர்களுக்கு வழங்கப்படும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு நிரூபித்து காண்பிக்கின்றான். வல்ல ரஹ்மானின் கூற்றை ஏற்று மாணவியின் வழித்தடங்களை பின்பற்றி வாழ நாம் சத்தியத்தின் பக்கம் நிலைத்திருப்போம். சத்தியம் என்றும் வெல்லும், அசத்தியம் என்றும் நம்மை கொல்லும். எனவே சத்தியத்தின் பக்கம் நாம் வெற்றி நடை போட்டு செல்ல நல்ல பல அமல்கள் அறிந்து செய்வோம், தவறுகளை களைவோம். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் ஹிதாயத்தை தந்தருள்வதுடன் மாற்றம் சீற்றம் கொடூரத்திலிருந்து எங்களையும் எங்களுடைய அகல் குடும்பத்தார்களையும் கியாம நொடி நாள் வரை பேரும் பேத்திகளையும் நீ பாதுகாத்து நல்ல ஈமானில் தர்ஜா மிக்க ஈமானுடைய மக்களாக ஆக்குவாயாக. அஸ்லிம் தஸ்லிம் வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.